கசப்பான உண்மை இருக்கு. என்னன்னா, ஜோதிடம் அப்படிங்கிறது கர்மா சம்பந்தப்பட்ட தொழில் தான். இந்த கர்மா சம்பந்தப்பட்ட தொழில் யார் யாரெல்லாம் பண்றாலோ அவ வந்து சம்பாதிக்கிறத மேக்சிமம் தானம் பண்ணிடும். ஒரு தேர்ந்த ஜோதிடருக்கு வந்து பார்த்த உடனே நமக்கு அவங்க என்ன காரணத்துக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிடும்.
உடனே தெரிஞ்சிடும்.
பரிகாரத்துக்கும் பிரார்த்தனைக்கும் வித்தியாசம் இருக்கு. காளஹஸ்தியில போய் நாம பண்ணக்கூடியது பிரார்த்தனை
ஒரு பஞ்சாங்கத்தை வைத்தே ஜோதிடராகலாம்.
100% ஆகலாம்.
ஆகலாம்.
உண்மையான ஒரு கசப்பான உண்மை இருக்கு. என்னன்னா, ஜோதிடம் அப்படிங்கிறது கர்மா சம்பந்தப்பட்ட தொழில் தான்.
கர்மா அதுதான்.
ஆமா, கர்மா தொழில் தான். இந்த கர்மா சம்பந்தப்பட்ட தொழில் யார் யாரெல்லாம் பண்றாலோ அவ வந்து சம்பாதிக்கிறத மேக்சிமம் தானம் பண்ணிடணும்.
பண்ணிடணும். ஓ
10 ரூபாய் சம்பாதிச்சா 5 ரூபாய் தானம் பண்ணிடணும்.
ஓ
அதை நிறைய ஜோதிடர்கள் இன்றைக்கு பண்றதுல நிறைய பேர் இதை சம்பாதிக்கும் துறையா நினைச்சிட்டு இருக்கா.
சம் மெடிக்கல் துறை மாதிரி ஆயிடுச்சு இப்ப ஜோதி.
மெடிக்கல், கல்வி, இந்த தச்சு வேலை பார்க்குறவா, அப்புறம் இந்த மாதிரி ஜோதிடம் பார்க்குறவா, அப்புறம் இந்த காரியங்கள் பண்ணி வைக்கிறவா, அப்புறம் திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் பண்ணி வைக்கிறவா, இது எல்லாமே கர்மா சம்பந்தப்பட்ட தொழில வரும்.
கர்மா சம்பந்தப்பட்டது.
ஆமா, 100% கர்மா சம்பந்தப்பட்ட தொழில்.
சம்பந்தப்பட்டது.
அதை வந்து நம்ம மேக்சிமம் தானங்கள் நிறைய பண்ணணும். அது நிறைய பேர் பண்றோம்.
இப்ப இந்த நீங்க சொல்ற அந்த வார்த்தையிலேயே கொஞ்சம் திருத்தம் வேணும் போல இருக்கு. ஏன்னா கர்மானாலே இப்ப ஏதோ கெட்டதுங்கிற மாதிரியே நினைச்சுக்கிறவாரு. இதெல்லாம் உன் கர்மா அப்படின்றது திட்டுற மாதிரியே ஆயிடுது இப்பெல்லாம்.
ஜாதகர்மான்னு நாமகர்மான்னு பண்றோம்.
ஆமா,
ஜாதகர்மான்னு இருக்கு. ஜாதகர்மானா ஜாதகம் எழுதக்கூடிய நாள், நாமகர்மானா பேர் வைக்கக்கூடிய நாள்.
சரி, ஆமா,
நான் இன்னைக்கு நாமகர்மா பண்றேன் அப்படின்னா அதை கர்மா அப்படிங்கிறது ரெண்டுமே கர்மா தான்.
கர்மா தான்
ரெண்டுமே கர்மா தான். இது வந்து நமக்கு வந்து நல்லது, அது வந்து புண்ணியம்.
நல்லது, அவ்வளவுதான். கர்மாங்கிறது என்ன, அவ்வளவுதான். இதை தாண்டின விஷயங்களுக்குள்ளார போகக்கூடாது.
விஷயங்கள் எதுவும் கிடையாது.
இப்போ உங்க ஜாதகப்படி நீங்க சொல்லி, இப்ப நீங்க அமெரிக்காவுக்கு போகணும்னு சொன்னீங்க, சாஃப்ட்வேர் இன்ஜினியர் படிச்சுட்டு நீங்க அமெரிக்கா போகணும்னு சொன்னீங்க. ஆனா உங்களுக்கு அமெரிக்காவிலேருந்து நிறைய பேர் எல்லாம் ஃபோன் பண்ணி ஜாதகம் கேட்டுட்டு இருக்கிற அளவுக்கு இன்னைக்கு இருக்கீங்க. தினகரன் மாதிரியான பத்திரிகையில தான், தினமணியில தான் எழுத ஆரம்பிச்சேன் அப்படின்னு சொன்னீங்க. இன்னைக்கு உங்களை கூப்பிடாத பத்திரிகையாளர்களே கிடையாது. இப்ப நான் முதற்கொண்டு உங்களுக்கு விகடன்ல இருக்கும்போது அப்படிதான் உங்களுக்கு கூட நான் அறிமுகமானது. கிட்டத்தட்ட 15-18 வருஷமா அந்த நட்பு தொடர்ந்துட்டு இருக்கு. ஒரு ஜாதகம் ஒருத்தர் உங்கள்கிட்ட கொண்டு வராங்க அப்படின்னு சொன்னா, இப்ப அவங்க கிட்ட நீங்க உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்பீங்களா, இல்ல இவர் என்ன பிரச்சனையோட வந்திருக்காருன்னு அனுமானிச்சு சொல்லுவீங்களா?
ஜாதகத்தை பார்த்த உடனேயே தெரிஞ்சிடும் என்ன பிரச்சனை அப்படிங்கிறது, கண்டிப்பா தெரிஞ்சிடும். அது வந்து ஒரு தேர்ந்த ஜோதிடருக்கு வந்து பார்த்த உடனே தெரியும்.
பார்த்த உடனே தெரிஞ்சிடும்.
பார்த்த உடனே நமக்கு அவங்க என்ன காரணத்துக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிடும். ஆக்சுவலா ஒரு ஜாதகத்தை அனலைஸ் பண்றதுக்கு சில முறைகள் இருக்கு. அது வந்து என்ன அப்படின்னா, முதல்ல வந்து விதி, மதி, கதி.
அப்படின்னு நாம வந்து சொல்லுவோம்.
விதி, மதி, கதி.
கதி. விதிங்கிறது லக்னம், மதிங்கிறது நம்ம பிறந்த ராசி, கதிங்கிறது சூரியன்.
லக்னம். சூரியன் தான்.
ஆமா, சூரியன் என்ன சாரம் வாங்கியிருக்காருன்னு பார்க்கணும்.
பார்க்கணும்.
இப்ப உதாரணமா இப்ப நமக்கு ஆனி மாசம் போயிட்டு இருக்கு.
சரி.
ஆனி மாசத்துல இன்றைக்கு சுவாமி வந்து நமக்கு புனர்பூசம் சாரம் வாங்கியிருக்காரு.
வாங்கி சூரியன்
சூரியன் புனர்பூசம் வாங்கியிருக்காரு. இன்றைக்கு நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா புனர்பூசம்.
புனர்பூசம்.
ஸோ நமக்கு வந்து சூரியனும் சந்திரனும் புனர்பூச நட்சத்திர சாரத்துல இருக்கா. இப்ப நம்ம இப்ப பார்த்து இப்ப பேசக்கூடிய நேரத்துல வந்து லக்னம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இப்போ விருச்சிக லக்னம் போயிட்டு இருக்கு.
போயிட்டு இருக்கு.
அப்போ விதிங்கிறது விருச்சிகம், கதி மதி அப்படிங்கிறது மிதுனம், மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரம்.
மிதுனம்,
கதி அப்படிங்க அதுவும் மிதுனம் தான்.
ஓ,
ஏன்னா சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் நமக்கு கதி.
கதி.
அப்போ மிதுனம் தான் நமக்கு கதி. அவருடைய சாரமும் நமக்கு புனர்பூசம். ஸோ இப்போ ஒரு ஜாதகத்தை நம்ம கணிக்கும் போது விருச்சிக லக்னம் விசாக நட்சத்திர சாரம் இப்போ வாங்கியிருக்கு குழந்தை. அப்ப விசாகம் புனர்பூசத்தினுடைய அம்சம் அந்த குழந்தைகிட்ட ஜாஸ்தியா இருக்கும்.
புனர்பூசத்துக்கு உண்டான குணாம்சம்.
குணாம்சம் இருக்கும். இதனுடைய குணாம்சம் என்ன அப்படின்னா இதெல்லாம் குருவோட நட்சத்திரங்கள்.
ஓ,
யார் ஒருவர் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதியில பிறந்திருக்காளோ அவ இன்னொருத்தர் பேச்சா கேட்க மாட்டான், அவ போதனை தான் பண்ணுவா.
கேட்க மாட்டாங்க. ஓ, உபதேசிக்கிற நிலைமையில இருப்பாங்க.
வாக்கிங் போனா நல்லதுமா, அவன் வாக்கிங் போக மாட்டான்.
ஓஹோ,
இதெல்லாம் அந்த புனர்பூசம் விசாகம் பூரட்டாதியோட தன்மை, ஊருக்கு உபதேசம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப இந்த குழந்தை இப்போ ஒரு குழந்தை பிறக்கிறது அப்படின்னா அந்த குழந்தை விருச்சிக லக்னத்துல பிறந்திருக்கும். 8ஆம் இடத்துல சூரியன் சந்திரன் இருப்பா. அப்ப புனர்பூசம் விசாகம் சாரம் வாங்கியிருக்கும். இந்த நிமிஷத்துல ஒரு குழந்தை பிறக்கிறது அப்படின்னா அந்த குழந்தையினுடைய அப்பாவுக்கு சிக்கல்ங்கிறத ஜாதகத்துல கண்டுபிடிச்சு இப்படிதான்.
கண்டுபிடிச்சிரு.
ஸோ அப்ப நம்ம
ஸோ அதுக்கு உண்டான தீர்வு ஏதோ ஒன்று இருக்கும்.
தீர்வுகள் வந்து இன்றைக்கு என்ன தீர்வுகள் இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம பரிகாரத்துக்கும் பிரார்த்தனைக்கும் வித்தியாசம் இருக்கு.
நிறைய இருக்கு.
காளகஸ்தியில போய் நாம பண்ணக்கூடியது இதை சொன்னா நான் எப்படி என்ன வருத்தப்படுவோம். இப்போ ஒருத்தருக்கு ராகு கேது தோஷம் இருக்கு,
நீங்க காளஹஸ்தி போய் இந்த பரிகாரம் பண்ணுங்கன்னா ஜோதிடர்கள் சொல்றாங்களே,
அதுதான் பரிகாரத்துக்கும் பிரார்த்தனைக்கும் வித்தியாசம் இருக்கு.
வித்தியாசம்.
இப்போ உதாரணமா காளகஸ்தி, இப்போ ராகு கேது தோஷம் ஒருத்தருக்கு இருக்கு. ராகு கேது தோஷம் ஒரு ஜாதகத்துல இருந்தது அப்படின்னா அவ முன்னோர்கள் வழியில பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம்.
முன்னோர்கள் வழியிலேயே பிரச்சனை இருக்கு.
ராகு கேதுங்கிறது நம்ம டிஎன்ஏ மாதிரி தான்.
ஓ ஓ,
உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது திருவாதிரை நட்சத்திரம் யாராவது இருக்காளா?
இருக்காங்க.
தெரிஞ்சவா இருக்காளா?
ஆ.
ரைட். அவ தாத்தா மாதிரியே இருப்பாள்.
ஓ, ஆ.
நீங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. யாராவது மகம் நட்சத்திரம் யாராவது இருக்காளா?
மகம் நட்சத்திரமும் இருக்காங்க. இருக்காங்க.
ஆனா பெண்ணா?
பெண்.
அவ வந்து அவ அம்மாவுடைய அம்மா பாட்டி மாதிரியே இருப்பாள்.
ஓ, மகம் நட்சத்திரத்துல பிறந்த ஒரு பெண் பாட்டியை போல இருப்பா.
பாட்டியை போல.
திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்த ஒரு ஆண் தாத்தாவை போலவே இருப்பார்.
ஆண் அவ தாத்தா.
இது ஜீன் சம்பந்தப்பட்டது.
இது இப்போ நீங்க இப்ப ராம்ஜி இருக்கேள் அப்படின்னா ராம்ஜிங்கிறது யாரு அப்படிங்கிறத நாம ஜாதகத்துல கண்டுபிடிக்கலாம். ராம்ஜிங்கிறது ராம்ஜியுடைய அப்பா, அவ அப்பா அம்மா.
ஓ.
ராம்ஜியுடைய அம்மா, அவ அப்பா அம்மா, இந்த 6 பேர்ல ஒருத்தர் தான் ராம்ஜி.
ராம்ஜி.
ராம்ஜிங்கிறவர் ரிஷபராசி.
ரிஷபராசி.
மேக்சிமம் நீங்க வந்து உங்க அம்மாவோட குவாலிட்டி தான் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும்.
இருக்கு. ஓ, இருக்கு கண்டிப்பா.
இருக்கா? உருவ அமைப்போ, சாப்பிட்ற அமைப்போ, உள்ளமைப்போ, பேச்சோ, தூங்குற விதமோ, இது எல்லாமே மேக்சிமம் அம்மா மாதிரியே இருக்கும்.
அம்மா மாதிரி இருக்கு. இது ரிஷபராசிக்கு உண்டான, ரோகிணிக்கு உண்டான.
ரிஷபராசி ரோகிணிக்குரிய.
ஓ,
அப்ப இதை மாதிரி நம்ம ஜாதகத்தை பார்த்த உடனே ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே இவன் யாரு, பேசிக்கா இவர் யார், இவருடைய நேச்சர் என்ன. இப்போ ஒரு பெரிய சோம்பேறியா ஒருத்தன் இருப்பான். நம்ம அப்பதான் பேசணும் கூட சொன்னேன், சனி யாருக்கு ரொம்ப பலமா இருக்கோ நீங்க அவன்கிட்ட போயிட்டு நீ வந்து ஒரு நிறைய உழைப்பா அப்படின்னா உழைக்க மாட்டான்.
பழக்கமான.
என் அதிர்ஷ்டம் வந்து வீட்டுக்கு அதை தட்டுன்னு நினைச்சிட்டு இருப்பான்.
ஓ,
அவன்கிட்ட போய் நம்ம புத்திமதி சொல்றது அது சரியா வராது.
வராது.
இப்போ நம்ம ஜாதகத்தை பார்த்த உடனே தெரியும் இவன் சோம்பேறியா, நம்ம சொல் பேச்சு கேட்பானா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம அந்த பரிகாரம் பிரார்த்தனைக்கு வந்துடலாம்.
ஆமா,
ராகு கேது ஒருத்தர் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா முன்னோர்கள் வழியில பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அப்ப அதற்கு தகுந்த மாதிரியான பரிகாரங்கள் நம்ம செய்யணும்.
செய்யணும். இப்ப ராகு கேது அந்த சர்ப்ப தோஷங்கள் இருக்கு. ராகு கேதுங்கிற சர்ப்ப கிரகங்களால தோஷங்கள் இருக்குன்னா என்ன பரிகாரம் செய்யணும்?
முதல்ல அந்த தோஷத்தினால அவளுக்கு இம்பாக்ட் இருக்காங்கிறத பார்க்கணும்.
தோஷத்தினால இம்பாக்ட் இல்லாம கூட இருக்கலாம். அப்ப ஓ,
ஆமா, இப்போ உதாரணமா அஸ்வினி மகம் மூலம், திருவாதிரை சுவாதி சதயம், இவாளுக்கு ராகு கேது தோஷங்களை கொடுக்காது,
கொடுக்காது. ஓ, கண்டிப்பா கொடுக்காது.
கண்டிப்பா கொடுக்காது, கண்டிப்பா கொடுக்காது.
ஓ,
அத மாதிரி இவா சுயசாரம் ஜாதகத்துல வாங்கியிருந்தான். இப்ப உதாரணமா ஒருத்தர் மேஷ லக்னத்துல பிறந்திருக்காரு, அவருக்கு 9ஆம் இடத்துல கேது, 3ஆம் இடத்துல ராகு இருக்கு அப்படின்னா இவாளுக்கு அது கண்டிப்பா தோஷத்தை கொடுக்காது, கொடுக்காது.
கொடுக்காது, கொடுக்காது,
இன்னொன்று, நம்ம ஜாதகத்துல ராகு கேது யாரு அப்படிங்கறத பஞ்சாங்கத்துல போட்டிருக்கான். நம்ம நீங்களும் நானும் வந்து அனலைஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
அவசியமே இல்லை.
அதனாலதான் நான் சொல்றேன் பஞ்சாங்கத்தை படிங்கோ, பஞ்சாங்கத்தை படிங்கோ, பஞ்சாங்கத்தை படிங்கோன்னு சொல்றேன்.
இப்ப பஞ்சாங்கம் ஒரு ஜோசியர்கிட்ட கண்டிப்பா இருக்கணுமா? அவர் அதை கரெக்டா கரைச்சி குடிச்சிருக்கணுமா? அதே போல எல்லார் வீடுகள்லயும் பஞ்சாங்கம் இருக்கணுமா?
இல்லை, பஞ்சாங்கம் வந்து டெய்லி வாசிக்கணும்.
வாசி
டெய்லி வந்து நம்ம எப்படி வீட்டில் பூஜை பண்றோமோ அதை மாதிரி டெய்லி பஞ்சாங்கம் வாசிக்கிறது ஒரு முறை. இப்போ என்னன்னா, இப்போ பஞ்சாங்கம் வாங்குறது நிறைய பேர் நிப்பாட்டியாச்சு, பஞ்சாங்கம் வாசிக்கிறது நிப்பாட்டியாச்சு.
நிப்பாட்டி
ஒரு ஜோதிடருக்கு முதல் பக்கத்துல இருந்து கடைசி பக்கம் வரைக்கும் பஞ்சாங்கத்தை அவர் கரைச்சி குடிச்சிருக்கணும்,
கரைச்சி குடிச்சிருக்கணும்.
கண்டிப்பா கரைச்சி குடிச்சிருக்கணும். உதாரணமா ஒருத்தன் வந்து சொல்லுவான், காலையில விவாகத்துக்கு நேரம் நல்லா இருக்கு, நைட்டு ராமுகூர்த்தத்துக்கு யோகம் சரியில்லை, செய்யலாமான்னு வந்து கேட்பான். அப்ப நம்ம ஜோசியரா என்ன பண்ணணும்னா, யோகம் அப்படிங்கிறது சூரியன் இருந்தா மட்டும்தான் பார்க்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஓ, சூரியன்
சூரியன் இருந்தா மட்டும்தான் யோகம் வேலை செய்யும்.
வேலை. ஓ,
சூரிய உதயத்திலிருந்து சூரிய அஸ்தமனம் வரைக்கும் தான் யோகம் வேலை செய்யும். யோகம்ங்கிறது இந்த சித்த யோகம் மரண யோகம் அது கிடையாது.
அது கிடையாது,
நட்சத்திர யோகம் யோகாதிகள் தனியா இருக்கு, நாம யோகம்னு சொல்லுவோம்.
தனியா இருக்கு நட்சத்திரங்கள். ஆமா, நட்சத்திரம், மரண யோகம்.
இது வந்து நட்சத்திர யோகம், சித்த யோகம், அமிர்த யோகம், மரண யோகங்கிறது நட்சத்திர யோகம். இப்ப நாம யோகம்ங்கிறது கரெக்ட் தனியா இருக்கு. அந்த யோகம் சூரியன் உதயத்தில் இருந்தா மட்டும்தான் வேலை செய்யும்.
ஓ,
அப்ப நம்ம ராமுகூர்த்தத்துக்கு அது பார்க்க வேண்டாம் அப்படிங்கிறது பஞ்சாங்கத்துல போட்டிருக்கு.
ஓ,
அதை நாம படிச்சிருந்தா தானே சொல்ல தெரியும்.
சொல்ல தெரியும்.
இதை நிறைய பேர் படிக்கிறது இல்லை. அதனாலதான் நம்ம மறுபடியும் மறுபடியும் இன்சிஸ்ட் பண்றது என்ன அப்படின்னா, நீங்க பெரிய புத்தகங்கள்லாம் எதுவுமே வாங்க வேண்டாம். 2000 ரூபா புக்கு, 3000, 5000 ரூபா, 10,000 ரூபா புக்கு வாங்க வேண்டாம். பஞ்சாங்கம் 100 ரூபா, 150 ரூபா, அதை வாங்கி முதல்ல ஃபுல்லா கரைச்சி குடிச்சிருங்க. அதுல போட்டிருக்கிற விஷயங்களை ஃபுல்லா அதை வச்சு யார் வேணாலும் ஜோதிடர் ஆகலாம்.
ஜோதிடர் ஆகலாம். ஒரு பஞ்சாங்கத்தை வைத்தே ஜோதிடர் ஆகலாம்.
100% ஆகலாம்.
ஆகலாம்.
அது என்ன பஞ்சாங்கமா, வாக்கிய பஞ்சாங்கமா இருக்கலாம், திருக்கணித பஞ்சாங்கமா இருக்கலாம், எந்த பஞ்சாங்கமா இருந்தாலும் பஞ்சாங்கத்தை படித்தால் ஜோதிடர்.
இப்ப ஜோதிடர் அப்படிங்கிற ஒரு முத்திரையெல்லாம் உங்களுக்கு வந்து நல்ல பிரபலமாயின பிற்பாடும் வருஷா வருஷம் அந்த தமிழ் வருஷ பிறப்பன்னைக்கு பஞ்சாங்க படலம் வாசிக்கிறதுங்கிறத நீங்க இன்னமும் வழக்கமாவே வச்சிட்டு இருக்கீங்க.
இல்ல, அது ஒரு ஜோதிடருக்கு அடிப்படையான விஷயங்கள் சில விஷயங்கள் இருக்கு. முதல்ல வந்து டெய்லி பஞ்சாங்கம் வாசிக்கணும், இது ஃபர்ஸ்ட் விஷயம்.
டெய்லி ஃபர்ஸ்ட்.
ரெண்டாவது, எந்த ஒரு சூழ்நிலையிலும் நாம பணம் வந்து கேட்கக்கூடாது,
அவர் தேடி வரவங்கள்ட்ட பணம்னு கேட்கக்கூடாது.
அவங்க கொடுக்கறது தான்.
ஓ,
இன்றைக்கு எவ்வளோ வருத்தமான விஷயம் பாருங்க. நான் 3 கேள்விக்கு தான் பதில் சொல்லுவேன். 5000 ரூபா கொடுங்க.
எனக்கே வாட்ஸ்அப் குரூப் நிறைய வருது. வாட்ஸ்அப்ல 3001 ரூபா கொடுங்க, 2001 ரூபா கொடுங்க, உங்க 4 பேருக்கு அஞ்சாவதா ஒருத்தவங்க குடும்பத்துல இருந்தா பார்க்க மாட்டாங்க, 4 பேர் இருந்தா பார்ப்போம், அப்படி இப்படின்லாமே இலவசம்
ஜோதிடர் கை நீட்டி பணம் வாங்கக்கூடாது.
கூடாது.
ஆமா, இதெல்லாம் சில அடிப்படையான விஷயங்கள் இருக்கு. இன்னொன்று, நமக்கு வந்து தேவ பூஜை டெய்லி பண்ணணும்.
தேவ பூஜைன்னா என்ன செயல்?
தேவ பூஜைனா அவங்களுக்கு உரிய எந்த சாமியோ அந்த சாமியை டெய்லி வணங்கணும், டெய்லி வணங்கணும்.
வணங்கும்.
அது வந்து ஒரு முக்கிய அடிப்படையான விஷயம். இன்னைக்கு சின்னங்கள் இல்லாமலே நிறைய பேர் ஜோதிடர் ஆயிராங்க. கேட்டா அறிவியல் ஜோதிடம்ங்கிறான். என்ன பண்றது, சில சூழ்நிலைகள் அப்படின்னா.
இல்ல, இந்த அறிவியல் ஜோதிடம் பார்த்தா நியூமரலாஜின்னு ஒண்ணு வந்தது. அப்ப அந்த நியூமரலாஜியே இன்னைக்கு அடிபட்டு போயிடுச்சே,
நியூமராலஜி இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்க நியூமராலஜி வளர்ந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து அது அப்படியே ஒரு இடத்துல அப்படி நின்றுச்சு.
நின்றுடுச்சு, தேக்கம்.
காரணம் என்னன்னா, அதுல ஒரு ஓரளவு தான் நமக்கு உண்மை இருக்கு. ஜென்ரலைஸா பண்ண முடியும்.
பண்ண முடியும்,
நீங்க இப்ப அக்யூரசி வந்து ஜோதிடத்துல பண்ற மாதிரி நியூமராலஜில பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
அது அது தர்க்கமாயிடும், அது வேண்டாம். நம்ம ஜோதிடத்தோட நம்ம நிப்பாட்டிப்போம்.
ஆமா.
ஆமா,
சோ நியூமரலாஜிங்கிறது ஜோதிடத்துக்கு உள்ளாரே வராத விஷயம்.
நானும் நியூமராலஜி பார்க்கறேன், ஓப்பனா சொல்றேன், நானும் பார்க்கறேன். ஆனா நாம பார்க்கக்கூடிய முறைங்கிறது ஜோதிடத்துடன் இணைந்த நியூமராலஜி நாம பார்க்கறோம்.
ஜோதிடத்தோடயே டிராவல் ஆகிற மாதிரி தான் இருக்கு.
டிராவல் ஆகணும், நம்ம இதுல இருந்து வெளியே போயிட முடியாது.
ஐயா, அதுதான் பேஸ், அதுதான்.
இதுக்குள்ள இருந்து எல்லாமே பண்ண முடியும். அது பேஸ் அதுதான்.
அது இருந்தாதான் வீடே கட்ட முடியும்.
ஆமா
அது மாதிரிதான் இது. அதுல ஒரு வகை இதுதான் நியூமரலாஜி.
ஆமா ஆமா.
இப்போ பொதுவா இந்த ஜோதிடம், இப்ப சொல்ற இப்ப புதுசா வந்திருக்கிற நியூமரலாஜி, அதே போல வாஸ்து அப்படிங்கிற விஷயம், இந்த வாஸ்து மாதிரியான விஷயங்களை எல்லாம் முறையா அணுகுறாங்களா? இல்ல இன்னைக்கு ஒரு வீடு கட்டணும்னாக்கா அவங்க முறைப்படி ஒரு வீடு கட்டுறான் ஒருத்தன், ஆசை, ஒவ்வொருத்தனுக்கும் ஆசை வீடு கட்டணும்னு, அவன் அந்த ஆசைப்படி எப்படி அவன் வந்து வீடு கட்டுறதுக்கு அவன் தயாராகணும்? ஒரு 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 மிடில் கிளாஸ் மனிதர்கள்.
இல்லைங்க, நான் இப்போ ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன். நான் எதிர்கேள்வி கேட்குறேன், நான் ஏன் வேண்டாம். வாஸ்துனா என்ன, மனையடி சாஸ்திரம்னா என்ன?
நியாயமான கேள்விதான். இன்னைக்கு ஏன் இதெல்லாம் வந்து இப்படி கூறு போட்டு?
நீங்க பிறந்து வளர்ந்தது கிராமம் தானே?
ஆமா ஆமா.
கிராமம் தானே. அந்த காலத்துல சவுத் ஈஸ்ட்ல எங்கேயாவது கிச்சன் இருந்ததா நீங்க பாத்தீங்களா?
இல்ல.
கிழக்க பார்த்த வீடு இருக்கும்.
ஆமா.
நேரா உள்ள போனேன்னா, அப்படியே நேரா உள்ள போனேன்னா நார்த் வெஸ்ட் கார்னர்ல அடுப்பு இருக்கும்.
அடுப்பு
அடுப்பு வடக்க பார்த்து தான் இருக்கும்.
இருக்கும்.
இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன்னா கண்டிப்பா சவுத் ஈஸ்ட்ல தான் இருக்கணும். அடுப்புங்கிறது கிழக்க பார்த்து தான் இருக்கணும். இதற்கெல்லாம் ஆதாரம் கேட்டோம்னா நம்மளுடைய மனையடி சாஸ்திரம், நமக்கு பழமையான நூல்கள் இருக்கு. அந்த நூல்கள் எதுலையும் சொல்லப்படவே இல்லை.
இல்லை,
அதாவது நீ வந்து சவுத் ஈஸ்ட்ல, அதாவது தென்கிழக்குல நீ கிச்சன் வச்சா நல்லதுன்னு சொல்லியிருக்கானே தவிர நீ அங்கதான் கண்டிப்பா வைக்கணும்னு நமக்கு சொல்லப்படவே இல்லை.
சொல்லப்படவே இல்லை.
ஸோ மனையடி சாஸ்திரம் தான் நமக்கு உரியதே தவிர, இப்போ ஒருத்தருக்கு பணம் வரணும்னா தவளை வாங்கி வைக்கிறது, ஆமையை வாங்கி வைக்கிறது, இதெல்லாம் இன்றைக்கு வந்திருக்கு.
வந்துருச்சு. ஆனா அன்னைக்கு ஆமை புகுந்த விட அப்படியெல்லாம் சொல்லப்பட்ட காலம்லாம் ஒண்ணு உண்டு.
இல்லை, அது வந்து தவறான ஒரு வாச்சகம்.
வாசகம் தான் அது,
அதாவது ஆமை வந்து மகாலட்சுமியுடைய வாகனம்.
வாகனம்.
அது கூர்மாசனாய நமகான் இருக்கு அம்பாளுடைய இதுல அர்ச்சனையில கூர்மாசனாய நமகான்னு இருக்கு.
இதுலயே அர்ச்சனையிலே
ஸோ அது மகாலட்சுமியோட வாகனம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மனையடி சாஸ்திரத்தை நாம விட்டுட்டோம், வாஸ்து வச்சுட்டோம்.
வாஸ்து ஏன் அப்படி பேர் மாறி உரு மாறி?
எல்லாம் ட்ரெண்டிங் தான். இன்றைக்கு வந்து ட்ரெண்டிங்கு, கவர்ச்சி.
ட்ரெண்டிங் தான்.
நீங்க இப்போ மனையடி சாஸ்திரம் நான் பார்ப்பேன்னு சொன்னா உங்கள்ட்ட யாரும் வரவே மாட்டாங்க.
வரவு அப்படின்னாக்கா அதுக்கு ஒரு
நான் வாஸ்து அப்படின்னு, வாஸ்து சாம்ராட் அப்படின்னு போட்டேன்னு வச்சுக்கோங்க, நம்மளை பார்க்க ஒரு 10 பேரும்.
ஆமா
அது வந்து மக்களும் என்னன்னா எதை தின்னா பித்தம் தெளியும் அப்படின்னு ஆயிட்டாங்க.
ஆயிட்டாங்க.
அப்புறம் அதனால அது
நிறைய பேர் ஜாதகத்துல செவ்வாய் தோஷம் இருக்கு, அதனால கல்யாணம் ஆகிறது தள்ளி போகும் அப்படின்லாம் சொல்றாங்களே. உண்மையிலேயே செவ்வாய் தோஷம்ங்கிறது திருமண தடை தானா? அதை நீக்குவதற்கு பெரும்பாலான பிரச்சனை அப்படிதான் இருக்கு. அதே போல மூலம் நட்சத்திரம்னாலே திருமணம் பண்ணிக்க மாட்டாம அந்த பெண்ணை வந்து புறக்கணிக்கிறது அப்படிங்கிறது நடக்குது. இதெல்லாம் நிஜம்தானா?
100% அந்த மாதிரி எதுலையும் சொல்லப்படவே இல்லை.
மூலம் அப்படி
ஆயில்யம், உத்திரம், அப்புறம் வந்து பூராடம், கேட்டை, விசாகம், இதெல்லாம் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு பலன் சொல்றான். இப்போ உதாரணமா விசாக நட்சத்திரத்துல ஒரு பையனையோ பொண்ணையோ கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்தா, யார் கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வராங்களோ அவங்க தம்பிக்கோ தங்கைக்கோ ஆகாது அப்படின்னு சொல்றாங்க.
ஓ,
இதுக்கெல்லாம் ஆதாரங்கள் இல்லை. நம்ம இப்போ
மாமனாருக்கு ஆவாதுன்றான், மச்சினனுக்கு ஆவாதுங்கிறான், ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தன். அது என்ன கணக்கு அது?
இல்லை, ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, காக்காவுக்கார பணமழை விழுந்த கதை தான்.
ஓ
ரொம்ப நீங்க வந்து இதுக்கெல்லாம் ஆதாரங்கள் அப்படின்னு போய் தேடினோம்னா, எங்க ஊர்ல திருநெல்வேலியில ஒரு வசனம் சொல்லுவான், தை மாசம் தலைப்பிள்ளைக்கு ஆகாதுமா, கல்யாணம் பண்ணவே மாட்டான். முதல் குழந்தைக்கு தை மாசத்துல கல்யாணமே பண்ண மாட்டான்.
கல்யாணம் பண்ண.
அவனை கூப்பிட்டு ஆறாவது ஆதாரம் அதுக்கு எங்கடா இருக்குன்னு கேட்டா ஆதாரமே இல்லை,
சும்மா ஒரு சொலவடை தான் அது.
ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக அந்த காலத்துல சில விஷயங்களை உருவாக்கினான்.
ஓ.
இப்ப அவிட்ட நட்சத்திரம் தவிர்த்து பானெல்லாம் பொண்ணுங்கிறான். எல்லா நான் பார்க்குற அவிட்ட நட்சத்திரம் பாதி பேர் கஷ்டம் தான் பண்ணிட்டு இருக்காங்க.
<laughs> அப்புறம் என்ன தவிட்டுப்பாங்க
அப்புறம் அதுல வந்து நம்ம அதனால அந்த மாதிரி நமக்கு எதுவும் சொல்லப்படவே இல்லை. செவ்வாய் தோஷத்தை பத்தி ஒரு சில விஷயங்கள் இருக்கு.
இருக்கு.
இப்போ உதாரணமா செவ்வாய் தோஷம் யாருக்கு இருக்கோ அவளுக்கு செவ்வாய் ரொம்ப பலமா இருப்பார்.
பலமா இருப்பார்.
பலமா இருப்பார். பலமா இருப்பார்னா ஒண்ணு பிளட் குரூப் பாசிட்டிவா இருக்கும், இல்ல ரேர் பிளட் குரூப்பா இருக்கும். முன்கோபம் பிடிவாதம்னா அவளுக்கு ஜாஸ்தியா இருக்கும்,
ஒருத்தருக்கு செவ்வாய் தோஷம்னா இந்தந்த குணங்கள் உண்டு.
கண்டிப்பா இருக்கும். நீங்க வந்து அது மாதிரி ஆண் தன்மை அதிகமா இருக்கும்.
ஓ
ஆணுக்கு செவ்வாய் தோஷம் இருந்தா இன்னும் ஆணா இருப்பான்.
ஓ
குட் மார்னிங் போட்டோம்னா what is good in the morning அப்படிம்பா, ஒரு முரட்டுத்தனம்.
ஓ.
பெண்களுக்கு இருந்ததுன்னா ஆண் தன்மை அதிகமா இருக்கும்.
ஆண் தன்மை சார்.
உதாரணமா கொஞ்சம் இந்த இடத்துல எல்லாம் முடி இருக்கிறது, அந்த மாதிரி ஆண் தன்மை அதிகமா இருக்கும்.
ஓ.
முன்கோபம், பிடிவாதம், எடுத்த டெசிஷனை யாருக்காகவும் மாத்திக்காம இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும். இதுல என்ன அப்படின்னா செவ்வாய் தோஷத்துக்கு நிறைய எக்ஸப்ஷனல் கேசஸ் இருக்கு. எக்ஸப்ஷனல் கேசஸ்னா
விதி விலக்குகள் நிறையவே சொல்லப்பட்டிருக்கு ஜோதிடத்தில்.
ஜோதிடத்துல வந்து விதியை விட விதி விலக்குகள் ஜாஸ்தி.
ஜாஸ்தி.
விதிகள் 100 இருக்குன்னா விதி விலக்குகள் 1000 இருக்கு.
அப்பா,
இந்த 1000 யாரும் படிக்கவே மாட்டேங்கிறான். இந்த 100லயே உட்காந்துட்டு இருக்கான்.
இதை மட்டுமே சொல்றான்.
இதை மட்டுமே சொல்லி இப்போ துலா லக்னத்துக்கு ராகு கேது இருந்தா நட்பு.
ஓ
துலா லக்னத்துக்கு லக்னத்துல ஒருத்தருக்கு ராகு இருந்து 7ல கேது இருந்து துலா லக்னத்துல அந்த மாதிரி இருக்கிறவருக்கு பரம்பரை சொத்துக்கள் கண்டிப்பா இருக்கும்,
ஓ, இருந்தே தீரும்.
இருந்தே தீரும்.
ஓ.
ஆனா நம்ம இவ ராகு கேதுக்காக போய் காளஹஸ்தி, திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம் போய் அர்ச்சனை பண்ணிட்டு பரிகாரம் பண்ணிட்டு வந்துட்டோமா ஒண்ணுமே நடக்காது.
நீங்க சொன்னீங்க ராகு கேதுக்கு காளகஸ்திங்கிறதெல்லாம் வந்து பிரார்த்தனை தான்.
பிரார்த்தனை.